Hello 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 hello. மாடு வழிகாட்டு.
ரெண்டு பேரிகார்டு பக்கமும் போலீஸ் ரெண்டு பக்கம் வராங்க. அவங்க எதனா சொன்னாங்கன்னா அப்புறமா அடி வாங்கிடாதீங்க. கீழே இறங்குங்க. தயவு செய்து யாரும் தட்டி மேல நிக்காதீங்க. போலீஸ் ரெண்டு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. கீழே இறங்க முடிச்சு கீழே தட்டி ஓட போகுது. கீழே இறங்கும் முதல்ல.
84 விட்றா மாட்டா, விடுப்பா, மாட்டை போட்டுப்பா, மாட்டை விடு.
ஏம்பா மேட்டுக்குடி
மேட்டுக்குடி மாடு வருது. 84 மாடு லெப்ட் இங்கே நிக்குது. மாடு லெப்ட் ஃபுல்லா லெப்ட் லெப்ட் மாடு மாடு மாடு.
லெஃப்ட் அப்புறம் மேட்டுக்குடி
9.21.
ஜூனியர் ராஜவழி மட்டையன் 28 கொடுப்போம். ஜூனியர் ராஜவழி
மாட்டை இழுத்து விடு.
சென்று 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 சென்று. Right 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 side right side கொடியணிகளிடம் right right right. அதன் ஓடிய வேகம்
9.55. 9.55.
டோக்கன் நம்பர் 67 பையன் சாய்பாபா ராணி ராணி ஒரு தலைவா
அன்பு அதிகாரி வந்து அது என்னன்னு பார்ப்பா.
ரைட் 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 அது ரைட் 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 பறக்கும் ரைட் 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 ரைட்.
பெரிய தலைவர் தலைமுறை
ஓடிய வேகம் 26.9 செகண்ட்.
26.
செம்பேடு வெற்றிவேல் அட்டை நம்பர் 805 செம்பேடு வெற்றிவேல்.
அனுப்புன்றாரு. ஏணி ஒண்ணு போட சொல்றாரு.
ரைட் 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 சைடு மாடு வந்து கொண்டிருக்கிறது வீதியில். ரைட் சைடு உஷார். Right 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 right.
ஏப்பா ராஜ்குமார், ஒரு ஏணி போடுப்பா.
அதான் ஓடிய வேகம் 9.65.
ஏணி இங்க வச்சிரு.
அட்டை எண் 51 வேலூர் பைபாஸ் ரெண்டாவது ரவுண்டு.
ஆமா, ரைட் சைடா?
Right side.
முதல்ல வழி விடுங்கப்பா, வழி விடுப்பா. கொஞ்சம் போலீஸ்கார் வர்றாரு, அப்படியே நிக்கிற, வழி விடுப்பா.
Right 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 Vellore bypass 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 token number 51 Vellore bypass right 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 right.
10.52.
113 Thottapalayam solar king full right.
right Side ஃபுல்லா ரைட்டு. உஷாரு. ஆஹா,
மாட்டை ஈத்த விடு.
103, 113 மாட்டை விடு.
Right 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 side உஷார் ஃபுல் ரைட்.
ரைட் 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 ரைட். கொடி அடிக்கிற இடம் சார். ரைட் ரைட். ஓடிய வேகம்
9.42.
ஆஹா, எல்கே மக்கள் மன்னன், மக்கள் மன்னா. ஏய், உன்னை பார்க்கறதுக்கு நம்பர் 11 மக்கள் மன்னன் விடுமா?
எல்கேஎம்.
விடு, விடு. Right, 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 right. சென்று, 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 சென்று. ஓடிய வேகம் 8.99.
8.99.
வாழ்த்துக்கள். நான் மாடு நான் மாடுண்ணா. ஏய், ஏறிக்கிட்டு சூப்பர் ஸ்டார். நான் மாடுண்ணா, மாடுண்ணா.
மாடு, மாடு.
Right, right, right,
right, right, மாடு ரைட். ஃபுல்லா ரைட் வருது பாரு, உஷாரு. ரைட், ரைட், கொடி அடிக்கிற உஷாரு. மாடு 9.06.
ஓடிய வேகம் 9.
அட்டை நம்பர் 28.
ரெண்டாவது சுத்து.
ரெண்டாவது சுத்து. ரெண்டாவது சுத்துமா மாடு. இந்த மாடு ரெண்டாவது சுத்து. மாடு, மாடு, மாடு.
Right, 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 right. ஃபுல்லா right, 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 right. ஃபுல்லா ரைட். ராஜாவளி ஜூனியர், ராஜாவளி. Right, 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 right. ஃபுல்லா ரைட். நெக்ஸ்ட் ஏத்து வரியா. பறக்குதுடா. ஒரு நேரம்
10.01. ஓடிய வேகம். அட உடுப்பா மாட்ட. அண்ணா விடு, மாட்டை விடு. அம்மு வாமா.
109 விடு மாட்டேன். நெல்லூர் பேட்டை அம்மு. விடு மாட்டேன்.
மாடு, மாடு. Left,
left, left, left, left, left, left, left, left. கடைசியில லெஃப்ட், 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 லெஃப்ட். ஓடி வேகம்
9.55. ஓடிய 10.50.
அடுத்த நம்பர்.
பறக்குதுப்பா மாடு.
நம்ம வருது. பல்சர் ராணி, காசிம் பாய் வீட்டின் செல்ல மகள், அன்பு மகள்.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
காசிம் பாய், விடு மணி, விடு மாட்டேன்.
ரெடி. பல்சர்.
Left, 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 full left, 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 full left, கடைசி லெஃப்ட் லெஃப்ட். ஓடி வேகம்.
9.52.
அந்த மாட்டை ஓரமா குச்சின்னு போயிடலாம்.